மறைக்கப்பட்ட சக்கர வியூகத்தின் ரகசியம். அபிமன்யு உண்மையில் எப்படி கற்றுக்கொண்டான்? நீங்கள் நினைத்தது போல அல்ல. அபிமன்யு சக்கர வியூகத்தை கற்றுக்கொண்ட கதை முழுவதும் உண்மைதான். அல்லது இதுவரை யாரும் சொல்லாத மறைந்த உண்மை இருக்கிறதா? இன்றைய கதையில் மகாபாரதத்தின் மிகப்பெரிய மர்மங்களை ஒன்றாக விரித்து அபிமன்யு சக்கர வியூகத்தை எப்படி கற்றுக்கொண்டான் என்பதை, அவன் உள்ளத்தில் எழுந்த எண்ணங்கள், அவனை சூழ்ந்த சூழ்நிலைகள், அவன் எதிர்கொண்ட சவால்கள், அவன் உயிரின் கடைசி கணங்களும், அந்த கதையின் பின்னணியில் மறைந்திருக்கும் உண்மையும் நம்மால் அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் அறிந்திராத அபிமன்யுவின் உண்மை கதையை முழுமையாக புரிந்து கொள்வீர்கள். துரியோதனனின் பேராசை, பாண்டவர்களின் துன்பம், குருக்ஷேத்திரம் முழுவதும் போர் முழக்கம். அந்த போர்க்களத்தில் ஒரு இளம் வீரன் அபிமன்யு. அவன் முகத்தில் இளமை, ஆனால் கண்களில் தீக்கதிர். அவன் மனதில் ஒரு கேள்வி: நான் எப்படி இந்த சக்கர வியூகத்தை உடைக்கப் போகிறேன்? அந்த காலத்தில் சக்கர வியூகம் என்பது போர்க்களத்தில் மிகப்பெரிய ரகசியம். ஒரு சுற்று, அதன் உள்ளே இன்னொரு சுற்று, அதன் பின்னர் இன்னொரு சுற்று. அந்த வட்டங்கள், அந்த கோடுகள், அந்த குழப்பங்கள் எல்லாம் ஒரு உயிரை விழுங்கும் பாம்பு போல. அந்த வியூகத்தை உடைக்கத் தெரிந்தவர்கள் மிகக் குறைவு. அந்த காலத்தில் அர்ஜுனன், கிருஷ்ணன் சிலர் மட்டுமே முழுமையாக அறிந்தவர்கள். ஆனால் அபிமன்யு அவன் எப்படி கற்றுக்கொண்டான்? ஒரு இரவு அர்ஜுனன் அவன் மனைவி சுபத்திரையுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். சுபத்திரை கர்ப்பமாக இருக்கிறார். அர்ஜுனன் அவளுக்கு போர்க்களத்தின் வியூகங்களை, குறிப்பாக சக்கர வியூகத்தை எப்படி உடைக்க வேண்டும் என்று விளக்குகிறார். சுபத்திரை கவனமாக கேட்க ஆரம்பிக்கிறார். ஆனால் சில நிமிடங்களில் அவளுக்கு தூக்கம் வருகிறது. ஆனால் அந்த நேரத்தில் அவள் வயிற்றில் இருக்கும் அபிமன்யு மட்டும் முழு கவனத்துடன் கேட்கிறான். அவன் உள்ளத்தில் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தீயில் உருகும் தங்கம் போல பதிகிறது. அர்ஜுனன் சக்கர வியூகத்தை எப்படி உடைக்க வேண்டும் என்று விளக்கி முடிக்கிறார். ஆனால் எப்படி வெளியே வர வேண்டும் என்று சொல்லும் நேரத்தில் கிருஷ்ணன் அர்ஜுனனை அழைத்துச் செல்கிறார். அந்த கதை அங்கே நிற்கிறது. சுபத்திரை தூங்கிவிட்டாள். அபிமன்யுவுக்கு சக்கர வியூகத்தை உடைக்கத் தெரியும். ஆனால் வெளியே வருவது தெரியாது. அந்த ஒரு நொடி, அந்த ஒரு தவறு ஒரு தலைமுறையின் வரலாற்றை மாற்றிவிட்டது. அந்த காட்சி அபிமன்யுவின் மனதில் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவன் இளமை, அவன் வீரியம், அவன் தன்னம்பிக்கை எல்லாம் அந்த ஒரு அரிய அறிவின் மீது தங்கியுள்ளது. அவன் மனதில் ஒரு சந்தேகம்: நான் வெளியே வர முடியுமா?
ஆனால் அவன் அஞ்சவில்லை. அவன் மனதில், நான் என் குடும்பத்துக்காக, என் நாட்டுக்காக, என் தர்மத்துக்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும். குருக்ஷேத்திர போர் பதிமூன்றாம் நாள். துரியோதனன் தன் சேனையை சக்கர வியூகமாக அமைக்கிறார். யுதிஷ்டிரன், பீமன், சகோதரர்கள் யாரும் அந்த வியூகத்தை உடைக்க முடியாது. அர்ஜுனன் சுஷர்மனால் வேறு பகுதியிலே பிணைக்கப்பட்டிருக்கிறார். கிருஷ்ணனும் அவனுடன். அந்த நேரத்தில் யுதிஷ்டிரன் அபிமன்யுவை அழைக்கிறார். அபிமன்யு, உனக்கு சக்கர வியூகத்தை உடைக்கத் தெரியும் என்று கேட்டேன். நம்மை காப்பாற்றும் ஒரே வழி அதுதான். நீ முன் செல்லும் போது நாங்களும் உடன் வருவோம். நீ உடைத்த வழியில் நாங்கள் உடனே பின்தொடர்வோம். அபிமன்யு மனதில் ஒரு சிறு தயக்கம். ஆனால் அவன் முகத்தில் உறுதி. நான் செல்வேன் மாமா, ஆனால் உங்களும் உடனே பின்தொடர வேண்டும். நான் வெளியே வருவது தெரியாது, ஆனால் என் உயிரை தரத் தயார். அந்த கணத்தில் அவன் உள்ளத்தில் அவன் தாயின் வயிற்றில் கேட்ட அந்த குரல்கள், அந்த வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறது. சக்கர வியூகத்தை உடைக்க, உடைக்க, உடைக்க. அபிமன்யு தன் வில்லையும் அம்புகளையும் எடுத்து குதிரையில் ஏறி போர்க்களத்தின் நடுவில் செல்கிறான். அவன் முன்னேற்றம் ஒரு புயல் வீசும் வேகத்தில். அவன் அம்புகள் வானில் பறக்கும் பறவைகள் போல. அவன் எதிர்பார்க்காத அளவுக்கு கௌரவ வீரர்கள் பதறுகிறார்கள். அவன் முன்னே துரியோதனன், கர்ணன், துரியோடனன், அஸ்வத்தாமா, கிருபாச்சாரியர், சகோதரர்கள் எல்லோரும் அவனை தடுத்து நிறுத்த முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவன் அம்புகள், அவன் வீரியம் எல்லாம் அவர்களை அதிர வைக்கிறது. அவன் மனதில், நான் என் தந்தையின் மகன், என் தாயின் கருவில் கேட்ட அறிவு என் உயிரின் ஓட்டமாக இருக்கிறது. நான் பயப்பட மாட்டேன். அவன் உடைத்த அந்த சக்கர வியூகத்தின் வழியில் பீமன், யுதிஷ்டிரன், சகோதரர்கள் பின்தொடர முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஜெயத்ரதன் சிவபெருமானிடமிருந்து பெற்ற வரத்தால் அந்த நாளில் பாண்டவர்கள் யாரையும் தடுத்துவிட முடிகிறது. அவன் சக்கர வியூகத்தின் வாயிலை மூடுகிறான். பாண்டவர்கள் வெளியே தள்ளப்படுகிறார்கள். அபிமன்யு மட்டும் உள்ளே சிக்கிக் கொள்கிறான். அந்த கணத்தில் அவன் மனதில் ஒரு சின்ன பயம். ஆனால் அதையும் தாண்டி அவன் உள்ளத்தில் ஒரு தீக்கதிர். நான் மட்டும்தான் உள்ளே இருக்கிறேன், ஆனால் நான் என் உயிரை விட்டுவிட மாட்டேன். அவன் எதிர்கொண்ட சவால்கள். சக்கர வியூகத்தின் ஒவ்வொரு சுற்றும், ஒவ்வொரு வீரனும், ஒவ்வொரு ஆயுதமும் அவனைச் சுற்றி அவனை அழிக்க முயற்சிக்கிறது. ஆனால் அவன் அம்புகள், அவன் வில், அவன் தன்னம்பிக்கை எல்லாம் அவனை முன்னேற்றுகிறது. அவன் எதிர்கொண்ட ஒவ்வொரு வீரனும் அவன் அம்புகளால் வீழ்கிறார்கள். அவன் எதிர்கொண்ட ஒவ்வொரு சவாலும் அவன் மனதில் ஒரு புதிய உறுதியை உருவாக்குகிறது.
அவன் மனதில், நான் உயிரோடு இருக்கிறேன் என்றால் என் குடும்பம் உயிரோடு இருக்கும் என்ற எண்ணம். ஆனால் கௌரவ வீரர்கள் தர்மத்தை மீறி குழுவாக அவரைச் சுற்றி தாக்குகிறார்கள். அவன் வில் உடைக்கப்படுகிறது. அவன் அம்புகள் முடிகிறது. அவன் குதிரை கொல்லப்படுகிறது. அவன் தரையில் விழுகிறான். ஆனால் அவன் மனதில் ஒரு பயம் இல்லை. அவன் கையில் ஒரு சக்கரத்தை எடுத்து எதிரிகளை தாக்குகிறான். அவன் கையில் ஒரு மழை எடுத்து போராடுகிறான். ஆனால் எதிரிகள் குழுவாக தாக்க அவன் உயிரை இழக்கிறார். அந்த கணத்தில் அவன் மனதில், நான் என் கடமையை செய்துவிட்டேன், என் உயிரை தருகிறேன், ஆனால் என் மரணம் வீணாகாது என்ற எண்ணம். அவன் உயிர் பிரியும் அந்த கணத்தில் குருக்ஷேத்திரம் முழுவதும் ஒரு மௌனம். பாண்டவர்கள் வெளியே அவன் சத்தம் கேட்க முடியாமல் மனதில் துயரம். அர்ஜுனன் போர்க்களத்தின் மறுபுறம் தன் மகனின் மரணத்தை அறியாமல் தன் உயிரின் ஒரு பகுதியை இழக்கிறார். அபிமன்யுவின் மரணம் அது ஒரு வீரத்தின் முடிவல்ல, அது ஒரு தலைமுறையின் துயரத்தின் தொடக்கம். அது அர்ஜுனனின் உள்ளத்தில் ஒரு தீயை ஏற்றுகிறது. அது போர்க்களத்தில் ஒரு புதிய அலைபாய்ச்சலை உருவாக்குகிறது. அந்த கதையின் முடிவில் நாம் ஒரு உண்மையை உணர்கிறோம். அரை அறிவு மிகப்பெரிய ஆபத்து. அபிமன்யுவின் மரணம் அந்த காலத்தில் மட்டுமல்ல, இன்று வரை ஒரு பாடமாக உள்ளது. நாம் முழுமையாக அறியாமல் ஒரு காரியத்தை தொடங்கினால் அது நம்மை அழிக்கலாம். ஆனால் அபிமன்யுவின் தியாகம், அவன் வீரியம், அவன் தன்னம்பிக்கை எல்லாம் நமக்கு ஒரு பாடம். பயப்படாதே, நீ அறிந்ததை முழுமையாக செய், நீ அறியாததை கற்றுக்கொள். ஆனால் நீ உன் கடமையை செய்யாதே விடாதே. அபிமன்யுவின் கதை ஒரு வீரனின் மரணம் மட்டுமல்ல, அது ஒரு தலைமுறையின் தியாகம், அது ஒரு குடும்பத்தின் துயரம், அது ஒரு போர்க்களத்தின் நம்பிக்கை, அது ஒரு உலகத்தின் உண்மை. இந்த கதையின் முடிவில் நீங்கள் ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்க வேண்டும். நான் என்னை சுற்றியுள்ள சக்கர வியூகங்களை உடைக்க கற்றுக்கொண்டுள்ளேனா? நான் வெளியே வர கற்றுக்கொண்டுள்ளேனா? நான் என் அறிவை முழுமையாக பயன்படுத்துகிறேனா? அபிமன்யுவின் கதை நம்மை சிந்திக்க வைக்கிறது. அது நம்மை பயப்படாமல் நம்மை தியாகம் செய்ய தூண்டுகிறது. அது நம்மை உண்மையை தேட வைக்கிறது. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. உங்கள் அடுத்த வீடியோவில் மகாபாரதத்தின் மறைந்த வீரர்களின் கதையை அறிய உடனே கிளிக் செய்யுங்கள்.